நாட்டுக்கு உணவளிக்கும் உழவன் அவன் வீட்டு மாட்டுக்கும் வைக்கிறான் பொங்கல். நாட்டுக்கு உணவளிக்கும் உழவன் அவன் வீட்டு மாட்டுக்கும் வைக்கிறான் பொங்கல். தமிழ் பெண்களை பொங்கல் வைக்க தமிழ்நாட்டில் பிறந்தது தை திங்கள். திங்கள் என்றால் மாதம், உழவன் வீட்டில் பெண்கள்தான் ஓதுவார் வேதம். திங்கள் என்றால் மாதம், உழவன் வீட்டில் பெண்கள்தான் ஓதுவார் வேதம். தமிழ்நாட்டில் சாதம் வடிப்பதும் வேதம் படிப்பதும் பெண்தான். தமிழ்நாட்டில் சாதம் வடிப்பதும் வேதம் படிப்பதும் பெண்தான். தமிழர் வீட்டுக்கும் ஏட்டுக்கும் பெண்களும் ஒரு கண்தான். தமிழ்நாட்டு உழவன் காட்டை உழும் மாட்டையும் மதிப்பான். தமிழ்நாட்டு உழவன் தன் காட்டை உழும் மாட்டையும் மதிப்பான். கலப்பை உழவனின் வலக்கை என்பதால் அதை கடவுளாக துதிப்பான். தமிழ்நாட்டு உழவன் கண்ணாய் பாவிப்பான் மண்ணை. தமிழ்நாட்டு உழவன் தன் கண்ணாய் பாவிப்பான் மண்ணை, அவன் கடவுளாக போற்றுவான் பெண்ணை. உழவு தொழிலுக்கு உறுதுணையாய் இருப்பவள் பெண். உழவு தொழிலுக்கு உறுதுணையாய் இருப்பவள் பெண். கருதை விளைவித்து உழவனுக்கு கருணை புரிகிறது மண். தமிழ்நாட்டு உழவனுக்கு தோழன் மாடு. தமிழ்நாட்டு உழவனுக்கு தோழன் மாடு. அந்த உழவனுக்கு உணவளிக்கிறது காடு. அதனால்தான் தமிழ் ஏட்டைப் போல மாட்டையும் மதிக்கிறது தமிழ்நாடு. நாட்டைப் போல மாட்டையும் மதிப்பதுதான் தமிழர் பண்பாடு. மாடுகளை மதித்ததால் தான் நமக்கு கட்டளை இட வேண்டியவர் மாட்டு கொட்டகையில் பிறந்தார். மாடுகளை மதித்ததால் தான் நமக்கு கட்டளை இட வேண்டியவர் மாட்டு கொட்டகையில் பிறந்தார். அந்த மாட்டு கொட்டகையில் பிறந்த மா மன்னர் தான் மண்ணக வாசிகளுக்கு விண்ணக வாசலையும் திறந்தார். மாபரன் இயேசு காடுகளை உழும் மாடுகளையும் மதிக்கிறார். மாபரன் இயேசு காடுகளை உழும் மாடுகளையும் மதிக்கிறார். அன்று மாடுகளை மதித்த இயேசுபிரானை இன்று மானிடரெல்லாம் துதிக்கிறார்.